வணக்கம் நண்பர்களே, வாங்க. பாரம்பரிய முறைப்படி வயலில் பிடிக்கப்பட்ட நண்டை வந்து இப்போ அம்மியில் அரைச்சி நண்டு ரசம் வைக்க போகிறாங்க. பாருங்கள், அரைக்கிறாங்க பாருங்கள். அந்த நண்டில் எவ்வளோ சதை இருக்குன்னு பாருங்கள். இப்படி அரைச்சி அதில் இருக்கிற சாறை எடுத்து செய்யும்போது இந்த குழம்பு எப்படி வருதுன்ற மட்டும் ரிசல்ட்டை மட்டும் பாருங்கள். அங்கே பாருங்கள், அந்த நண்டில் எவ்வளோ கொழுப்பு இருக்குன்னு பாருங்கள். இது வந்து உரல் இருந்தால் அதில் போட்டு இடிப்பாங்க. அது உரல் இல்லாதனால அம்மியில் அரைக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நண்டு இருக்குன்னு பாருங்கள். நண்டோட அந்த காலை மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக அந்த நண்டோட காலை ஃபுல்லாக சதை தான். இந்த மாதிரி அரைச்சி வைக்கும்போது குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
கடல் நண்டு நான் இந்த குழம்பு இது சொல்லுவாங்க.
பாருங்கள், இப்போ குழம்பு கொதிக்க வச்சுருக்காங்க.
களி நண்டு.
கொதிக்க போகுது இப்போது.
களி நண்டு சேத்துல இருக்கும்ல.
அதுக்காக பாருங்கள் பாருங்கள் கொதிச்சிக்கிட்டு இருக்கா. ஃபைனலாக அந்த குழம்பு எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். நண்டு ரசம் கொதிக்கும் போதே அவ்வளோ ஸ்மெல்லு, அவ்வளோ வாசனையாக இருக்குது. கோல்டு இருக்கவங்களாம் சாப்பிட்டா அவ்வளோ இந்த கோல்டு இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். அங்கே பாருங்கள், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இந்த சாப்பாட்டுக்கேற்ற அந்த குழம்பு பாருங்கள் பாருங்கள் எப்படி அருமையாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த நண்டோட சா சாரெல்லாம் இறங்கி சதை எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
சாப்பாடு ஊட்டுறேன்டி.
அப்படியே அந்த நண்டில் கொஞ்சம் எடுத்து ஃப்ரை பண்ணியிருக்காங்க, அதையும் பாருங்கள். பாருங்கள், வந்துக்கிட்டு இருக்கு நண்டு. இந்த மாதிரிலாம் எவ்வளோ யார் யார் சாப்பிட்ருக்கீங்கன்ற மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.